வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் பந்தலூர் பகுதியில் டான்டீ என அழைக்கப்படும் தமிழக அரசு தேயிலை தோட்டக் கழகத்திற்கு சொந்தமான பாண்டியார், சேரம்பாடி, சேரங்கோடு, நெல்லியாளம் தேயிலை தோட்டங்களில் தொழிலாளர் பற்றாக்குறை நிலவுகிறது. இதனால் தேயிலை தோட்டங்களில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதில் தாமதம் ஏற்படுகிறது. இதை சரி செய்ய இயந்திரங்கள் உதவியை டான்டீ நிறுவனம் நாடியது. இதன் ஒரு பகுதியாக டான்டீயில் ஒப்பந்த முறையில் தேயிலை செடிகளை கவாத்து வெட்டும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பசும் தேயிலை பறிக்க பெண் தொழிலாளர்களுக்கு மின் பேட்டரியில் இயங்கக்கூடிய எலக்ட்ரிக் டீ ஹார்வெஸ்டர் என்ற கையடக்க இயந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. பெண் தொழிலாளர்கள் இந்த இயந்திரம் மூலம் பசும் தேயிலை பறிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நேர விரயம் தவிர்ப்பு, அதிக இலைகள் பறித்தல் உள்ளிட்ட காரணங்களினால் தொழிலாளர் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது. இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், இந்த இயந்திரம் மூலம் ஒருவர் நாள் ஒன்றுக்கு 100 கிலோவிற்கு மேல் பசுந்தேயிலை பறிக்க முடியும். சீசன் காலங்களில் 200 கிலோ வரை பறிக்கலாம். இதற்கான பேட்டரியை ஒருமுறை சார்ஜ் செய்தால் 8 மணி நேரத்திற்கு மேல் பயன்படுத்த முடியும் என்றார். தொழிலாளி சுமங்கலி கூறுகையில், துவக்கத்தில் கைகள் மூலம் பசுந்தேயிலை பறித்தோம். பின் கத்தரி வழங்கப்பட்டது. தற்போது தேயிலை பறிக்க நிர்வாகம் எந்திரம் வழங்கியுள்ளது. இதன் மூலம் பசுந்தேயிலை பறிப்பது எளிதாக உள்ளது. மேலும் சம்பளத்துடன் ஊக்கத்தொகையும் வழங்குவதாக நிர்வாகம் கூறியதை வரவேற்கிறோம் என்றார். கோவை மாவட்டம் சின்னியம்பாளையம் அரசு பள்ளி மாணவர்களான தூய்மை பணியாளர் மகள் தாரணி, கூலி தொழிலாளி மகன் மிதிலன் மற்றும் தனியார் நிறுவன ஊழியர் மகன் தருணேஷ் ஆகியோர் நீட் தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்தனர். இப்பள்ளியில் முதல் முறையாக ஒரே பள்ளியைச் சேர்ந்த மூவர் டாக்டராகும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. சாதனை மாணவர்களுக்கான பாராட்டு விழா பள்ளியில் நடந்தது. ஊராட்சித் தலைவர் ராஜலட்சுமி தேவராஜ் தலைமை வகித்து பேசுகையில், கடும் முயற்சியினால் வெற்றி பெற்ற இந்த மாணவர்கள் மக்கள் சேவையே மகேசன் சேவை என அனைவருக்கும் பயன்படும் வகையில் சேவையாற்ற வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
மதுரையில் முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு குறித்து செய்தியாளர் கேள்விக்கு காட்டமாக பதிலளித்தார்.
ஜாதி மத அமைப்புகளுக்கு அழைப்பு இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவருடைய கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன சார்? இப்போ ராமதாஸ், டாக்டர் ராமதாஸுடைய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாட்டு இந்திய அரசியல் இதில் வந்து தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. இவரோட கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. ஆனால் அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சினா விடுதலை சிறுத்தைகள் என்ன கட்சி? இன்னைக்கு ஏதோ ஒரு அர்ஜுன் ரெட்டி அது மாதிரி ஒருத்தர் சேர்ந்துட்டதுனால அது வந்து தேசிய கட்சியாக மாறிடுச்சா என்னது? முதல்ல உங்களுடைய நோக்கம் என்ன? பொது சிந்தனையா சுய சிந்தனையா? பொது அரசியலா சுய அரசியலா? நீங்கள் பொது அரசியல் செய்பவராக இருந்தால் அத்தனை பேரையும் தமிழகத்தினுடைய எதிர்கால சந்ததிகள் அழியப் போகிறது. தமிழகம் குடிகார மாநிலமாக மாறப்போகிறது. ஆகவே இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. ஜாதி மதங்களை கடந்து தமிழர்களாக அத்தனை பேரும் ஒன்று கூடுங்கள். அந்த மாநாடை நாம் வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம். தமிழகத்தில் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவிலே மதுவிலக்கை கொண்டுகிட்டு வருவோம்னு சொன்னால் உங்களுடைய சிந்தனை பொது சிந்தனை, பொது அரசியல். ஆனால் இது மதவாத கட்சி யாரை சொல்றீங்க? பிஜேபியை சொல்றீங்க. ஜாதிவாதி கட்சி யாரை சொல்றீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்றீங்க. அப்போ மதமாத அமைப்புகள் வந்து வேற எதுவுமே இல்லையா? இஸ்லாமியில் எத்தனை அமைப்புகள் இருக்கு, கிறிஸ்துவத்தில் எத்தனை அமைப்புகள் இருக்கு, அரசியல் ரீதியான கட்சிகள் இல்லாட்டியும் கூட அமைப்புகள் நிறையா இருக்கு. அதுல இஸ்லாமிய அமைப்புகள்ல நிறைய கட்சிகளே இருக்கு. காயிதே மில்லத்து உருவாக்கின முஸ்லீம் லீக் கட்சி என்ன? எந்த காலத்தில் உருவான கட்சி? இந்தியாவுடைய மூன்றாவது பெரிய கட்சி சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகாக. ஆக உங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியையும் பிஜேபியையும் விட்டு நீங்கள் செய்யக்கூடிய இந்த அழைப்பு என்பது முழுக்க முழுக்க அரசியல்னு நான் சொல்றேன். இது முழுக்க முழுக்க அரசியலுக்காகவே செய்யப்படுகிற ஒரு நாடகம்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் தேவர்சோலை பகுதியில் VHP சார்பில் 11 இடங்களில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் தேவர்சோலை ஸ்ரீ சங்கரன் கோவிலுக்கு கொண்டுவரப்பட்டது. அங்கு விநாயகர் சிலைக்கு பூஜைகள் செய்து ஊர்வலம் துவங்கியது. பஜ்ரங் தள் மாவட்ட அமைப்பாளர் தனுஷ் தலைமை வகித்தார். ஊர்வலத்தை VHP மாவட்ட இணை செயலாளர் ஆனந்தன் துவக்கி வைத்தார். நிர்வாகிகள் முகேஷ், கோவிந்தராஜ், பிரசாந்த், ராகுல், ராம், செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விநாயகர் சிலை ஊர்வலம் தேவர்சோலை நகர் வழியாக 9வது மைல் வரை சென்று பேரூராட்சி அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. அங்கிருந்து கூடலூர் வழியாக கோழிக்கோடு சாலை இரும்பு பாலம் பகுதியில் பாண்டியார் பொன்னம்புழா ஆற்றில் விசர்ஜனம் செய்யப்பட்டது.
கோவை மாவட்டம் வால்பாறை சுப்பிரமணிய சுவாமி கோவில் வளாகத்தில் ஹிந்து முன்னணி சார்பில் கடந்த 7ஆம் தேதி விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தினமும் பூஜைகள் நடைபெற்று வருகிறது. விநாயகர் சிலைகள் வரும் 15ஆம் தேதி விசர்ஜனம் செய்யப்படவுள்ளது. இதையொட்டி கோவில் வளாகத்தில் திருவிளக்கு பூஜை நடந்தது. பூஜையை ஹிந்து முன்னணி மாவட்ட துணைத் தலைவர் சேகர் துவக்கி வைத்தார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பிரசாதம் வழங்கப்பட்டது.
போற்றி. ஓம் நமோ நமக. ஆதிபராசக்தி அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும்.
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலின் உபகோவிலான கைலாசநாதர் கோவில் ஹிந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. நேற்று இரவு கோவில் கதவை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம ஆசாமி சனீஸ்வரன் சன்னதியில் உள்ள உண்டியலை கடப்பாறையால் பெயர்த்தான். உண்டியலின் அடிபாகத்தில் ஓட்டை போட்டு காணிக்கை பணத்தை கொள்ளையடித்து எஸ்கேப் ஆனான். இதில் 50,000 வரையிலான காணிக்கை பணம் இருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. வாட்ச்மேன் இரவு டியூட்டியில் இருந்துள்ளார். எனினும் கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. அங்குள்ள சிசிடிவி கேமராக்கள் பழுதானதால் திருட்டு குறித்த பதிவுகள் இல்லாதது திருடனை கண்டுபிடிப்பதில் போலீசாருக்கு பெரும் சவாலாக உள்ளது.